சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு சங்ககால தமிழர் வாழ்க்கையில் வளரி ஆயுதம் முதன்முதலில் தோன்றியது. கையால் எறியப்படும்போது சுழலும் இயக்கம் மற்றும் துல்லிய தாக்கம் இதன் தனித்துவத்தை உருவாக்கியது. பழங்கால தமிழர்கள் இதனை போரிலும் வேட்டையிலும் திறம்பட பயன்படுத்தினர். பல கல்வெட்டுகள் மற்றும் இலக்கியங்கள் இதன் முக்கியத்துவத்தை வெளிப்படுத்துகின்றன. வளரி தமிழரின் வீரத்தையும் அறிவியலையும் பிரதிபலிக்கும் ஒரு மறக்க முடியாத ஆயுதமாக இருந்தது. சங்ககால தமிழர்கள் வளரியை வளைந்த வடிவத்தில் வடிவமைத்தனர். இதன் வடிவமைப்பு எதிரியை துல்லியமாக தாக்கவும் சுழற்சி மூலம் வேகம் பெறவும் உதவியது. பல சமூகங்கள் இதனை கையாளும் தனித்துவமான முறைகளை உருவாக்கின. கைவினை மற்றும் கண்ணின் ஒருங்கிணைப்பு வளரியின் தாக்கத்தை பெருக்கியது. இதன் தனிச்சிறப்பான வடிவம் போரின் மேடை மற்றும் வேட்டையிலும் பெரும் பயனளித்தது.
பண்டைய தமிழர்கள் காடுகளில் போரின் போது வளரியை கையாண்டனர். கையில் பிடித்து சுழற்றும்போது எதிரியை துல்லியமாக அடைக்கும் வகையில் இது வடிவமைக்கப்பட்டது. சில சமயங்களில் பல வளரிகள் ஒரே நேரத்தில் எறியப்பட்டு எதிரியை குழப்பியதாக வரலாறு கூறுகிறது. இது வீரர்களின் திறமை மற்றும் ஒற்றுமையை வெளிப்படுத்தும் ஒரு மறக்க முடியாத சாதனையாக இருந்தது.
தமிழர்கள் வனங்களில் வேட்டையின் போது வளரியை பயன்படுத்தினர். மான், பன்றி மற்றும் வேறு விலங்குகளை துல்லியமாக வீழ்த்த இதன் வளைந்த வடிவம் மிகவும் உதவியது. கையில் சுழற்றும் இயக்கம், கண்கை ஒருங்கிணைப்பு அனைத்தும் வேட்டையின் வெற்றியை உறுதிப்படுத்தியது. இது தமிழர் வேட்டைக்கலைக்கான மறக்க முடியாத சாதனையாகவும் கலாச்சார அடையாளமாகவும் இருந்தது.
சங்ககால தமிழர் சமூகத்தில் வளரி வீரத்தின் சின்னமாக கருதப்பட்டது. போரில் வளரி சிறந்த தாக்கத்தை ஏற்படுத்திய வீரர் சமூகத்தால் பாராட்டப்பட்டார். கையில் வளரி வைத்த வீரன் தைரியத்தின் அடையாளமாகவும் சண்டை திறமையின் சின்னமாகவும் இருக்கிறான். இதன் பயன்படுத்தும் திறன் தமிழரின் பண்பாட்டையும் அறிவியலையும் இணைக்கும் ஒரு உயர்ந்த அடையாளமாக இருந்தது.
மலைகளில் தமிழர்கள் வளரி பயிற்சி செய்தனர். கைகள் மற்றும் கைகள் இடையே ஒற்றுமை, கண்கள் மற்றும் கைகள் ஒருங்கிணைப்பு ஆகியவற்றை விரிவாக வளர்த்தனர். சுழற்சி இயக்கம் மற்றும் துல்லிய தாக்கம் பயிற்சியாளர்களுக்கு போரின் மேதை அனுபவத்தை வழங்கியது. இதன் பயிற்சி தமிழரின் பொறுமையும் திறமையும் பிரதிபலித்தது. கடல் கரைகளில் தமிழர்கள் வளரியை சிறப்பாக பயன்படுத்தினர். வில்லங்களின் இடையே கடற்கரையில் எதிரியை துல்லியமாக தாக்குவதற்காக வளரி மிகவும் பயனான ஆயுதமாக இருந்தது. கடற்கரை போரின் காட்சிகளில் இதன் திறமை மற்றும் அதிர்ச்சியூட்டும் தாக்கம் வெளிப்பட்டது. பழங்கால தமிழ் வீரர்களின் திறமை இதன் மூலம் வெளிப்படுத்தப்பட்டது. பழங்கால சங்க தமிழ் கல்லறைகளில் வளரியை பயன்படுத்திய வீரர்களின் கதை கல் படங்களில் பிரதிபலிக்கப்பட்டுள்ளது. இதன் வடிவம் மற்றும் கைவினை திறமை கல்லறை வெற்றிகளின் காட்சியிலே பிரகாசித்தது.
வளரி தமிழரின் கலை, அறிவியல் மற்றும் போர்க்கலைகளை இணைக்கும் ஒரு அடையாளமாக இருந்தது. சங்ககால வீரர்கள் ஒரே நேரத்தில் பல வளரிகளை எறிந்தனர். இதனால் எதிரி குழப்பத்தில் விழுந்தது. வளரியின் பல வடிவங்கள் மற்றும் சுழற்சி இயக்கங்கள் தமிழரின் அறிவியல் திறமை மற்றும் ஆராய்ச்சியை வெளிப்படுத்தியது. வேட்டைக்காட்டில் இதன் பயன்படுத்தும் திறன் மிக முக்கியமானது.
தமிழர் கோட்டைகளில் பாதுகாப்பிற்காக வளரி பயன்படுத்தப்பட்டது. குறுகிய இடங்களில் சுழற்சி இயக்கம் மற்றும் துல்லிய தாக்கம் சண்டை திறமையை அதிகரித்தது. கல்லிடமிருந்து எதிரியை அடைக்கும் திறன் வளரியின் முக்கிய சிறப்பாக கருதப்பட்டது. பாதுகாப்பு நடவடிக்கைகளில் இதன் தாக்கம் தனித்துவமாக இருந்தது.
வனத்தில் வேட்டை செய்யும்போது வளரி தமிழர்களின் பழமையான கலைகளை காட்டியது. மான், பன்றி போன்ற விலங்குகளை துல்லியமாக அடைவது தமிழரின் அறிவியல், கண்காணிப்பு திறன் மற்றும் திறமையை வெளிப்படுத்தியது. வளரி தமிழ் கலாச்சாரத்தின் மறக்க முடியாத ஒரு சின்னமாக மாறியது.
குருதி கோட்டைகளில் வளரி தமிழர்களின் போர்க்கலை மற்றும் தனித்துவத்தை வெளிப்படுத்தியது. சுழற்சி இயக்கம் எதிரியை குழப்பி தாக்கத்தை உறுதிப்படுத்தியது. பல படைப்புகள், கல்வெட்டுகள் மற்றும் கலை வடிவங்கள் இதன் முக்கியத்துவத்தை காட்டுகின்றன. தமிழர்கள் இதை தந்திரம் மற்றும் திறமையில் இணைத்தனர்.
வனப்பாடுகளில் வளரி தமிழர்களின் வீரத்தையும் கண்கள் மற்றும் கைகள் ஒருங்கிணைப்பை வெளிப்படுத்தியது. பல வளரிகள் ஒரே நேரத்தில் எதிரியை அடையச் செய்தன. இது தமிழரின் போர்க்கலை மற்றும் அறிவியல் திறனை வெளிப்படுத்தும் ஒரு சாதனையாக இருந்தது.
பாறைகள் மற்றும் அரண்மனைகளில் வளரி தமிழர்களின் வீரத்தை வெளிப்படுத்தியது. எதிரியை துல்லியமாக தாக்கும் திறன், சுழற்சி இயக்கம் மற்றும் பயிற்சி அனைத்தும் இதன் சிறப்பாக கருதப்பட்டது. பல பழங்கால கலை வடிவங்களில் இதன் காட்சிகள் தொலைதூர வரலாற்றையும் பதிவு செய்தன.
வளரி சங்ககால தமிழர்களின் கலை மற்றும் சாதனைகளின் மறக்க முடியாத ஒரு சின்னமாக இருந்தது. போரின் திறமை, வேட்டைக்கலை மற்றும் அறிவியல் பயிற்சி அனைத்தும் இதன் பயன்படுத்தும் திறன் மூலம் வெளிப்பட்டது. இதன் பாரம்பரியம் தமிழ் கலாச்சாரம் முழுவதும் நிலைத்தது.
மலைப்பாதைகளில் வளரி வீரர்கள் துல்லியமாக தாக்கினர். சுழற்சி இயக்கம், கையில் ஒருங்கிணைப்பு மற்றும் கண்கள் கைகள் சமநிலை ஆகியவை போர் வெற்றிக்கு முக்கிய காரணமாக இருந்தது. பழங்கால தமிழர் பயிற்சி இதற்கு உதாரணமாகும். இது அவர்களின் பொறுமை மற்றும் திறமையை வெளிப்படுத்தியது.
கடற்கரை துறைமுகங்களில் தமிழர்கள் வளரி மூலம் எதிரியை தடுப்பது போலிய செயல்பாடாக இருந்தது. சுழற்சி இயக்கம் மற்றும் துல்லிய தாக்கம் போரின் வெற்றியை உறுதிப்படுத்தியது. இந்த கலை பழங்கால தமிழ் சாம்பியன் போராளர்களின் திறமையை வெளிப்படுத்தியது. பழங்கால தமிழர்கள் வளரியை தன்சுல் ஆயுதமாக அல்ல, கலை வடிவமாகவும் பயன்படுத்தினர். சுழற்சி இயக்கம், துல்லிய தாக்கம் மற்றும் பயிற்சி ஆகியவை போரின் கலை மற்றும் அறிவியல் திறனுடன் இணைந்தன. இதன் முக்கியத்துவம் தமிழர் கலாச்சாரத்தில் இன்று வரை வாழ்கிறது. தமிழர் போர்க் கலைஞர்கள் வளரியை படைப்பாற்றல் மற்றும் அறிவுடன் பயன்படுத்தினர்.
கலைஞர்கள் துல்லிய தாக்கம் மற்றும் பல்வேறு சுழற்சி இயக்கங்களை பயிற்சியில் கற்றுக்கொண்டனர். இதன் மூலம் போரின் திறன் அதிகரித்து தமிழர்களின் வீரத்தையும் அறிவியலையும் வெளிப்படுத்தியது.
வளரி பல வடிவங்களில் உருவாக்கப்பட்டது. வளைந்த வடிவம், நேராக சுழற்சி செய்யும் வடிவம் போன்றவை போரில் தனித்துவமான தாக்கத்தை வழங்கின. இதன் வடிவங்கள் மற்றும் பயிற்சிகள் தமிழர் அறிவியல் மற்றும் கலைத்திறனை காட்டின. தமிழர் கலை வடிவங்களில் வளரி படைப்புகள் காணப்படுகின்றன. கல்லறைகள், கோட்டைகள், சிற்பங்கள் மற்றும் ஓவியங்கள் இதன் பரவலையும் முக்கியத்துவத்தையும் காட்டுகின்றன. பழங்கால தமிழர் கலை மற்றும் போர்க்கலை இவை மூலம் இணைந்தன.
பழங்கால வீரர்கள் வளரியை திறமையாக பயன்படுத்தினர். சுழற்சி இயக்கம் மற்றும் துல்லிய தாக்கம் போர் வெற்றிக்கான முக்கிய காரணமாக இருந்தது. தமிழர் கலை மற்றும் அறிவியல் பயிற்சி இதன் மூலம் வெளிப்பட்டது.
வளரி பயன்படுத்தும் திறன் தலைமுறையாக தமிழர்களால் பராமரிக்கப்பட்டது. பெற்றோர் தங்கள் மக்களுக்கு பயிற்சி வழங்கினர். பழக்க வழக்கம் மற்றும் கலை திறனுடன் இணைத்து கற்றனர். இது தமிழ் கலாச்சாரத்தின் முக்கியமான பாரம்பரியமாக நிலைத்தது. பழங்கால தமிழர்கள் வளரி திறனை காட்டுவதற்கான போட்டிகளை ஏற்பாடு செய்தனர். சுழற்சி இயக்கம், துல்லிய தாக்கம் மற்றும் பயிற்சி ஆகியவையில் வீரர்கள் போட்டி போட்டனர். இது சமூகத்திலும் கலாச்சாரத்திலும் முக்கிய இடம் பெற்றது. போரின் கதை வளரி வீரர்களின் கதையுடன் தொடர்பு கொண்டது. கலை, அறிவியல் மற்றும் பயிற்சி ஒருங்கிணைந்து போரின் வெற்றியை உறுதிப்படுத்தியது. பல காவியங்கள் மற்றும் சிற்பங்களில் இதன் கதை பதிவு செய்யப்பட்டது. வளரி தமிழரின் போர்க்கலையை மட்டுமல்ல, கலாச்சாரத்தையும் பிரதிபலித்தது. பழங்கால கலை வடிவங்களில் இதன் தாக்கம் போர்க்கலை மற்றும் சமூக பாரம்பரியம் இணைந்து வெளிப்பட்டது. பழங்கால கதை, கவிதைகள் மற்றும் சிற்பங்கள் வளரி தமிழ் பாரம்பரியத்தின் அடையாளமாக மாறியது. இது தமிழர் போர்க்கலை, அறிவியல் திறன் மற்றும் கலைகளை இணைத்தது.
வளரி பயிற்சி சமூக கட்டமைப்பில் முக்கிய இடம் பெற்றது. வீரர்கள் பழைய வழிகாட்டிகளால் பயிற்சி பெற்றனர். ஒற்றுமை மற்றும் பொறுமை ஆகியவற்றை வளர்த்தனர். இதன் மூலம் தமிழர் சமூகத்தில் ஒற்றுமை மற்றும் கலை வளர்ந்தது.
பழங்கால தமிழர் கலை நிகழ்ச்சிகளில் வளரி காட்சிகள் இடம்பெற்றன. இது போர்க்கலை மற்றும் பாரம்பரிய கலை ஒன்றிணைந்ததை காட்டியது. பார்வையாளர்களை கவரும் அழகான காட்சி அமைந்தது. கல்லறை ஓவியங்களில் வளரி பயன்படுத்திய வீரர்களின் காட்சிகள் காணப்படுகின்றன. இதன் வடிவங்கள் மற்றும் தாக்கங்கள் தமிழர் கலை மற்றும் போர்க்கலை முன்னோடிகளின் நினைவுகளை வெளிப்படுத்துகின்றன. வளரி பழங்கால தமிழர்களின் புகழான கலை வடிவமாக இருந்தது. வீரர்கள் துல்லியமாக தாக்கியும் பல்வேறு சுழற்சி இயக்கங்களால் எதிரியை அச்சுறுத்தியும் போர் வெற்றியை உறுதிப்படுத்தினர். வளரி கலைஞர்கள் தமிழர் அறிவியல் திறனை போரின் கலைக்குடன் இணைத்தனர். சுழற்சி இயக்கம், துல்லிய தாக்கம் மற்றும் பல பயிற்சிகள் இதன் அடிப்படையாக இருந்தன. பழங்கால கலைஞர்கள் இதன் மூலம் புகழை பெற்றனர்.
போரின் வரலாற்றில் வளரி தமிழர்களின் மாபெரும் தாக்கத்தை வெளிப்படுத்தியது. பல போராளர்கள் இதன் பயிற்சியால் திறமையாக மாற்றப்பட்டனர். இதன் வரலாறு பல காவியங்களிலும் சிற்பங்களிலும் பதிவு செய்யப்பட்டது.
வளரி தமிழ் வரலாறு மற்றும் கலாச்சாரத்தில் முக்கிய இடம் பெற்றது. போரின் கலை, அறிவியல் மற்றும் கலை ஆகியவற்றை இணைத்து இது தமிழர் பாரம்பரியத்தின் அடையாளமாகும். இன்றைய நாளிலும் வளரி பாரம்பரியம் தமிழர் பண்பாட்டில் உயிரோடாக உள்ளது. பழங்கால கலை, அறிவியல் திறன், போர்க்கலை ஆகிய அனைத்தும் இதன் மூலம் ஒளிர்கின்றன. புதிய தலைமுறைகளும் இதன் மரபைக் கற்றுக்கொண்டு தமிழர் கலை மற்றும் அறிவியலை நிலைநாட்டுகின்றன.